அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். திருவெம்பாவை 20 பாடல்களை கொண்டுள்ளது. இந்த 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியில் உள்ள 10 பாடல்களுடன் சேர்த்து மார்கழி மாதத்தில் 30 பாடல்களாக 30 நாட்களும் பாடப்படுகிறது. மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் திருவெம்பாவை. திருவாத ஊரரின் திருவாசகத்தையும் திருக்கோவையையும் தம் கையால் எழுதிய இறைவன் அந்த நூல்களை உலகறியச் செய்ய வேண்டி நூலின் முடிவில் திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என திருச்சாத்திட்டு தில்லை சிற்றம்பலத்தில் வாயில் படியிலே வைத்தருளினார். இறைவனையே உருக வைத்த திருப்பாடல்களை நமக்கு கொடுத்த மாணிக்கவாசக நாயனார் அருளிய திருவெம்பாவையை நாமும் பாடி இறையருள் பெறுவோம். மாணிக்கவாசக சுவாமிகள் திருவண்ணாமலையில் சிறுமிகள் பாவை நோன்பு நோற்பதைக் கண்டு தன்னையும் பாவையாக பாவித்து பாடிய பதிகம்தான் இது. திருவெம்பாவை பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகான் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிலோர் எம்பாவாய். வால் போன்ற அகண்ட கண்களை உடைய பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத ஒளியாகிய சிவனை பற்றி நாங்கள் பாடுவதை கேட்ட பிறகும் இன்னும் உறங்குகிறாயே, உன் காது உணர்ச்சியற்று போய்விட்டதா? மகாதேவனின் பாதங்களை வாழ்த்தி நாங்கள் எழுப்பிய வாழ்த்தொளி வழியெங்கும் ஒலிப்பதை கேட்ட பிறகும் மலர்கள் தூவப்பட்ட படுக்கையில் உறங்கிக் கொண்டிருந்த நீ மெய்மறந்து எழுவதும் பிறகு திரும்ப புரண்டு படுப்பதுமாக செய்வது அறியாது தவிக்கிறாய் என் தோழியே என்று முதல் பாடலில் பாடுகிறார்.